வணக்கம் நேயர்களே, ஒற்றை வரியில் உலக நிகழ்வுகளை உங்களுக்கு சொல்லும் இந்த நிகழ்ச்சியை வழங்கும் நான் ஸ்டெலா பெனடிக்ட்.
ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் பாதுகாப்பு குறித்த வழக்கு விளக்கம் அளிக்க தமிழக அரசுக்கு நீதிமன்றம் உத்தரவு. பிரதமர் மன்மோகனுடன் முப்படை தளபதிகள் சந்திப்பு. delhi யில் மருத்துவ மாணவியை கற்பழித்த குற்றவாளிகள் நான்கு பேர் தங்களுக்கு விதிக்கப்பட்ட தூக்கு தண்டனையை எதிர்த்து அப்பீல் செய்துள்ளனர். மாநிலங்களை பிரிப்பதற்கு முலாயம் சிங் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். பிரதமர் மன்மோகன் சிங், உள்துறை அமைச்சர் ஷிண்டே சந்திப்பு. தெலுங்கானா விவகாரம் குறித்து ஆலோசனை. இலங்கை சிறையில் இருக்கும் இருபது தமிழக மீனவர்களுக்கு காலையில் காவல் நீடிப்பு வழங்கிய நீதிமன்றம் மாலையில் விடுதலை செய்தது.
தமிழக செய்திகளை பார்ப்போம்.
சென்னை விமான நிலையத்தில் முப்பத்தி இரண்டு கிலோ தங்கம் பறிமுதல். தீவிரவாதி அபுபக்கர் திருப்பூரில் பதுங்கல் என்று போலீஸ் சந்தேகம். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, திருமாவளவன் புகார். ஆடிட்டர் ரமேஷ் வழக்கு ஒரு மாதம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மீனவர்கள் பிரச்சினை, பிரதமருக்கு கருணாநிதி கடிதம். ஏற்காடு இடைத்தேர்தல் சுறுசுறுப்பாக களம் இறங்கின கட்சிகள். காட்டு யானைகள் தாக்கி உயிரிழந்த குடும்பங்களுக்கு நிவாரண உதவி, முதல்வர் உத்தரவு.
அடுத்து வருவது தேசிய செய்திகள்.
தெலுங்கானாவை எதிர்த்து சீமாந்திரா போராட்டத்தால் முடங்கியது ஆந்திரா. முதல் முறையாக இலங்கை செல்கிறார் சல்மான் குர்ஷித். தெலுங்கானாவுக்கு எதிர்ப்பு சந்திரபாபு நாயுடு உண்ணாவிரதம். மக்கள் நலத்திட்டங்களில் மாநில அரசுகளின் ஒத்துழைப்பு தேவை, ப. சிதம்பரம். ரயில் கட்டண உயர்வு தவிர்க்க முடியாத ஒன்று, நாராயணசாமி விளக்கம். அணு ஆயுதத்தை சுமந்து செல்லும் வல்லமை பெற்ற பிருத்வி இரண்டு ஏவுகணை சோதனை. மின் ஊழியர்கள் போராட்டம், இருளில் மூழ்கியது ஆந்திரா. அரசியல் மூலம் கோடிக்கணக்கில் சம்பாதித்தவர்கள் அதிகம், காங்கிரஸ் எம்பி பீரேந்திர சிங் ஒப்புதல். சிறைக்கு சென்றுள்ள லல்லுவுக்கு பதிலாக கட்சியை வழிநடத்துகிறார் அவரது மனைவி ராப்ரி தேவி. பிரதமர் மன்மோகன் சிங் இருபதாம் தேதி ரஷ்யா மற்றும் சீனாவிற்கு பயணம். பிரீமியர் லீக் கிரிக்கெட்டில் நடந்த சூதாட்டம் குறித்து விசாரிக்க மூன்று பேர் கொண்ட கமிஷன் அமைக்கப்பட்டுள்ளது.
மூன்றாவது அணி உறுதி, முலாயம் சிங் யாதவ் தகவல். லல்லுவை பார்த்து தற்போதுள்ள அமைச்சர்கள் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும், ஜார்க்கண்ட் முன்னாள் முதல்வர் சிபுசோரன் கருத்து. ராகுலின் குஜராத் பயணம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது, காங்கிரஸ் கட்சியினர் மகிழ்ச்சி. சிறையில் இருக்கும் லல்லுவை ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜியின் மகன் சிறைக்கு சென்று சந்தித்தார்.
இனி வருவது உலக செய்திகள்.
பிரேசில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள தனது காதலருக்கு புறா மூலம் செல்போனை அனுப்ப முயன்ற இளம்பெண் கைது. அமெரிக்காவின் இராணுவ தலைமை அலுவலகமான பென்டகன் ஊழியர்கள் வேலைக்கு திரும்ப உத்தரவு. சீனாவில் கடும் உறைபனி, நெடுஞ்சாலைகள் மூடப்பட்டன, விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. மெக்சிகோவில் தொடர்ந்து ஆறாவது முறையாக நிலநடுக்கம். பிரான்ஸ் நாட்டில் ஆடம்பர கடிகாரத்தை திருட முயன்ற மூன்று பேர் கைது. கனடாவில் ஐந்து வயது சிறுவன் தனது பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை குழந்தைகளுக்கு நிதி திரட்டி வருகிறான். கொலம்பியாவில் விமானம் திடீரென்று நொறுங்கியது, ஐந்து பேர் பலி, தீவிரவாதிகள் காரணமா என விசாரணை. எதிர்க்கட்சியின் நிபந்தனைக்கு பணிய மாட்டேன், ஒபாமா உறுதி. முன்னூறு கவிஞர்களின் கல்லறைக்கு சுற்றுப்பயணம் செய்த அமெரிக்காவைச் சேர்ந்த வால்டர் ஸ்கோல்ட். தொண்ணூத்தி ஓரு வயது இத்தாலிய திரைப்பட இயக்குனர் கார்லோ லிஜானி மாடியிலிருந்து குதித்து தற்கொலை. பிரான்சில் காட்டுப்பன்றி என்று நினைத்து மகனை சுட்டுக் கொன்ற தந்தை. இங்கிலாந்தில் தான் பெற்ற பிள்ளையை பட்டினி போட்டு கொன்ற போதைக்கு அடிமையான தாய். ஜான் கென்னடியின் தம்பி ராபர்ட் கென்னடி படுகொலை காட்சியை படம் பிடித்த புகைப்பட வல்லுநர் மரணம். சூடானில் நடுரோட்டில் பெண்ணுக்கு காவல்துறை அதிகாரி சவுக்கடி, இன்டர்நெட்டில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அல் கைதாவின் முக்கிய தலைவர் அப்துல் ரசூல் ஆப்கானிஸ்தான் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகிறார். ஈரான் மீது பொருளாதார தடை கடுமையாக்கப்படும், அமெரிக்கா மீண்டும் எச்சரிக்கை. பிரான்சில் தங்கியிருக்கும் சிரியா நாட்டு அகதிகள் தற்போது அந்நாட்டை விட்டு பிரிட்டனுக்கு செல்ல விருப்பம். பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு முதன்முறையாக லண்டன் பூங்காவில் புலிக்குட்டி ஒன்று பிறந்துள்ளது. பாகிஸ்தான் சிறையில் எட்டாயிரம் மரண தண்டனை கைதிகள், தண்டனையை நிறைவேற்ற அரசு தீவிரம். சீனாவில் கர்ப்பிணி பெண் ஒருவருக்கு வலுக்கட்டாயமாக கருக்கலைப்பு. ஈரான் மீது தனியாகவே இராணுவ தாக்குதலை நடத்துவோம், இஸ்ரேல் மீண்டும் மிரட்டல். வடமாகாண முதல்வராக பதவியேற்கிறார் விக்னேஸ்வரன். பாகிஸ்தானில் குண்டுவெடித்து ஏழு பேர் பலி.